Police SI பணிக்கான தேர்வில் குளறுபடி நடந்துள்ளதை வெளிப்படுத்திய நிலையில் தன் அறைக்கு தீ வைத்துக் கொல்ல சதி நடந்துள்ளதாக கூடுதல் டிஜிபி கல்பனா நாயக் புகார் அளித்துள்ளார். ஆந்திர மாநிலம் கர்னூல் பகுதியைச் சேர்ந்தவர் கல்பனா நாயக். தமிழக காவல்துறையின் 1998ஆம் ஆண்டு IPS அதிகாரியான இவர் தற்போது சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் பணியாற்றி வருகிறார். இதற்கு முன் காவல்துறை, சிறை மற்றும் தீயணைப்பு துறைகளுக்கு இரண்டாம் நிலை காவலர்கள் மற்றும் எஸ்ஐக்களை தேர்வு செய்யும் சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் உறுப்பினராக பணியாற்றி வந்தார். கடந்த ஜூலை 28ஆம் தேதி கல்பனா நாயக் அறையில் மின்கசிவு காரணமாக குளிர்சாதன பெட்டி வெடித்து தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்பட்டது. இது தொடர்பாக எழும்பூர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவும் செய்தனர். இந்த விபத்து நடப்பதற்கு முன் 2023இல் காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறைகளுக்கு போலீஸ் எஸ்ஐக்கள் மற்றும் நிலைய அலுவலர் என 750 பணியிடங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்ததில் குளறுபடி நடந்துள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்து வரும் வழக்கு ஒன்றில் கல்பனா நாயக் அறிக்கை தாக்கல் செய்தார். அதில் மதிப்பெண்கள் பெற்று தகுதி இருந்தும் இடஒதுக்கீடுகளில் சேர வேண்டியவர்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. இதனால் குளறுபடி ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்று கல்பனா நாயக் அம்பலப்படுத்தியிருந்தார். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் வழக்கு வன்கொடுமை தடுப்பு சட்ட சிறப்பு நீதிமன்றத்தில் இருந்து புதுக்கோட்டை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தனியார் ஊழியரை காரில் கடத்தி பணம் பறித்த வழக்கில் கைதான சிறப்பு எஸ்ஐ மற்றும் வருமான வரி அதிகாரிகள் ஆகியோருக்கு ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக அமைச்சரவை கூட்டம் பிப்ரவரி 10ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டிற்கான சட்டசபை முதல் கூட்டம் ஜனவரி 6ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 2025-26 நிதியாண்டிற்கான பட்ஜெட் தாக்கலுக்காக சட்டசபை இம்மாத இறுதியில் கூடவுள்ளது. பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள், கூட்டத்தொடரில் விவாதிக்க வேண்டிய, எதிர்கொள்ள வேண்டிய முக்கிய பிரச்சினைகள் குறித்து வரும் 10ஆம் தேதி நடக்கவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசிக்கப்படவுள்ளதாக கூறப்படுகிறது. ஹிஸ்ப் உத் தஹீர் அமைப்பில் சேர்ந்து கிலாபத் எனும் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவ பயங்கரவாத செயலுக்கு சதித்திட்டம் தீட்டி செயல்பட்டு வந்த முக்கிய புள்ளிகள் 2 பேரை NIA அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இந்தியா உட்பட பல நாடுகளில் ஹிஸ்ப் உத் தஹீர் என்ற பயங்கரவாத அமைப்புக்கு தடை உள்ளது. இந்த அமைப்புக்கு ஆட்கள் சேர்த்து ரகசிய பயிற்சி அளித்தது தொடர்பாக சென்னையைச் சேர்ந்த ஹமீது உசேன், அவரின் தந்தை அகமது மன்சூர், சகோதரர் அப்துல் ரஹ்மான் ஆகியோர் 2024ஆம் ஆண்டு மே மாதம் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அதன் பின்னர் அவர்களின் கூட்டாளிகள் 3 பேரும் கைதாகினர். இது தொடர்பாக NIA அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். அவர்கள் ஹிஸ்ப் உத் தஹீர் அமைப்புக்கு ஆள் சேர்த்து பயங்கரவாத செயலுக்கு சதித்திட்டம் தீட்டி செயல்பட்டது தொடர்பாக சென்னை மற்றும் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி உட்பட 6 இடங்களில் சோதனை நடத்தினர். அவர்களின் வீடுகளில் நடத்திய சோதனையில் NIA அதிகாரிகள் முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியுள்ளனர். அதன் அடிப்படையில் இருவரிடமும் விசாரணை நடத்தினர். அப்போது இந்தியாவின் இறையாண்மையை சீர்குலைக்க வேண்டும், கிலாபத் எனும் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவ வேண்டும், அங்கு தற்போதுள்ள அரசின் கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என சதித்திட்டம் தீட்டி செயல்பட்டு வந்தது தெரிந்துள்ளதாக NIA அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கியூட் தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் தேதி நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் தேசிய தேர்வு முகமை வரும் 8ஆம் தேதி வரை அவகாசத்தை நீட்டித்துள்ளது. ஆதி திராவிடர் பழங்குடியினர் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி கடனை தள்ளுபடி செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்தவ ஆதி திராவிடர் மாணவர்களுக்கு 1972ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரையிலான காலங்களில் மருத்துவம், மருத்துவம் சார்ந்த படிப்புகள் உள்ளிட்ட அனைத்து படிப்புகளுக்கும் கல்வி கடனாக 48.95 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. இந்த தொகையை மாணவர்களிடமிருந்து வசூலிக்க இயலாத நிலையும், வசூலிக்க சரியான பதிவேடுகள் மற்றும் விவரங்கள் ஏதும் இல்லாத நிலையும் உள்ளது. அத்துடன் வசூலிக்க வேண்டிய நபர்களை அடையாளம் காண இயலாத நிலையும் உள்ளது. எனவே மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி கடனான 48.95 கோடியை சிறப்பினமாக கருதி முழுவதும் தள்ளுபடி செய்து உத்தரவிடப்படுகிறது என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்பதற்காக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அமெரிக்கா சென்றதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டை வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் மறுத்துள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி என் மீது வேண்டுமென்றே தவறான தகவலை பரப்பியுள்ளார். இந்த தவறான தகவல்கள் நம் நாட்டின் சர்வதேச மரியாதைக்கு பங்கம் விளைவிக்கும் என எச்சரிக்கிறேன். நான் அப்போது அமெரிக்காவின் வெளியுறவு மந்திரி மற்றும் பைடன் நிர்வாகத்தின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஆகியோரை சந்திக்க சென்றிருந்தேன். அங்கு நடந்த இந்திய தூதரகங்களின் தலைமை அதிகாரிகளின் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினேன். நான் தங்கியிருந்த காலத்தில் புதிதாக நியமிக்கப்பட்ட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் என்னை சந்தித்தார். எந்த கட்டத்திலும் பிரதமருக்கான அழைப்பிதழ் பற்றி பேசப்படவில்லை. நமது பிரதமர் இத்தகைய நிகழ்வுகளில் கலந்து கொள்வதில்லை என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இத்தகைய நிகழ்வுகளில் இந்தியா சார்பில் சிறப்பு தூதர்கள் மட்டுமே கலந்து கொள்வது வழக்கம். ராகுல் காந்தியின் இந்த பொய்கள் அரசியல் நோக்கத்திற்காக இருக்கலாம், ஆனால் அவை வெளிநாட்டில் நமது மரியாதையை குலைக்கும் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார்.